ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெட்டிங் டே கொண்டாடுறவங்களுக்கும் ஹாப்பி பர்த்டே கொண்டாடுறவங்களுக்கும் விஷஸ்ங்க. இங்கே வந்து விஜய் வந்து அப்படியே சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம வெண்ணிலா வந்து கேட்பாங்க, என்ன விஜய் ஒரு மாதிரியாக இருக்கிறன்னும் போது அந்த இடத்துல விஜய் வந்து வெண்ணிலாவுக்கு உடம்பு சரியில்லை, ஏன்னா இன்றைக்கி வெளியே வந்ததே வெண்ணிலா தான் அன்ட்டு விஜய் எதையுமே கேட்காத இருக்கிற டைமில், இல்லை காவேரிங்க வந்து கோர்ட்லேருந்து வீட்டுக்கு வந்த வரைக்கும் என்கிட்ட பேசுகிற வரைக்குமே அவள் வந்து ஒரு மாதிரியாகவே நடந்துக்கிறா, இது எங்கே இங்கே ஒரு தப்பு நடந்திருக்குன்ட்டு நான் யோசிக்கும் போது அதுக்கு வெண்ணிலா வந்து சொல்லும், இல்லை பாட்டி திட்டினாங்களே அதால் தான் அவள் வந்து மூட் அவுட் ஆகிட்டான்னும் போது, இல்லை இல்லை பாட்டி திட்டுனதுக்கெல்லாம் அவள் மூட் அவுட் ஆகலை, எனக்கு யார் திட்டினா அவள் மூட் அவுட் ஆவான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அன்னும் போது போது என்ன விஜய் என்ன சந்தேகப்படுறியா போது ஆமான்ட்டு விஜய் சொல்லுவார். இல்லை நீ ஏதோ அவகிட்ட பேசியிருக்கிற அதால் தான் அவன் என்னை அவாய்ட் பண்ணுறா, அது நல்லாவே தெரியுது ஆனும் போது என்ன விஜய் என்னையே நீ குற்றவாளியாகவே நிற்க வைக்கிறன்ட்டு வெண்ணிலா வந்து.